தமிழக வெற்றி கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தின் மூலமாக தலைவர் நடத்தி அநீதிகளை அழிக்கும் தினந்தோறும் கொடூர கொலைகளும் கொள்ளைகளும் பாலியல் குற்றச்சாட்டுகளும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்காமல் வேடிக்கை கொண்டிருக்க கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தேவையில்லை மக்களை கண்ணும் கருத்துமாக காக்க வேண்டிய எங்கள் தலைவர் தான் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று மக்கள் சொல்கிறார்கள் அது கடைகளை இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய அப்பாக்கள் தேவையில்லை கட்டுப்படுத்தாத அப்பாக்கள் தேவையில்லை இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாசிச ஆட்சியாளர்கள் வேண்டாம் பாசத்தோடு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை முன்வைக்க கூடிய நம் தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் எப்படியெல்லாம் மக்களை பிரித்து சூழ்ச்சி செய்து ஆட்சி அதிகாரத்தை ருசிக்கலாம் என்ற பாசிச ஆட்சியாளர்களும் வேண்டாம் எப்படியெல்லாம் மக்களை சுரண்டி ஒரு குடும்பம் மட்டும் வாழலாம் என்று நினைக்கக்கூடிய பாசத்தோடு மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள் ஒரு மாபெரும் புரட்சி மக்கள் புரட்சி அரசியல் புரட்சியை தமிழக வெற்றி கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தின் மூலமாக தளபதியாக முன்னின்று நம் தலைவர் நடத்தி கொண்டிருக்கிறார் அதில் பயணித்து அது ஒரு சக்தி அது ஒரு உணர்வு அது ஒரு மாற்றத்தின் துவக்கம் அது முடிவில்லாத முயற்சி இந்த புரட்சி என்ன செய்யும் தெரியுமா இந்த புரட்சி இந்த புரட்சி அடக்குமுறைகளை ஒடுக்கும் அநீதிகளை அழிக்கும் மக்கள் மனதிலிருந்து இந்த புரட்சி துவங்கி அதே மக்களின் நல் வாழ்வை மேம்படுத்தும் அத்தகைய மாபெரும் புரட்சியில் நம்முடைய தலைவர் நம்மையும் ஒரு அங்கமாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் நாம் நம் தலைவருக்கு என்ன செய்ய போகிறோம் தலைவா ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் இந்த புரட்சி வெற்றியை நோக்கி போய் சேராமல் ஒரு நாளும் தடம் மாற மாட்டோம் வழி மாற மாட்டோம் ஒரு நாளும் விழிமூட மாட்டோம் என்பதை மட்டும் உறுதியான இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சரி இப்ப புரட்சியின் தேவை என்ன நம் தலைவர் எதற்காக தேவை நம் கழகம் எதற்காக தேவை இப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க அவர்களுக்கெல்லாம் நாம பதில் சொல்றதை விட இன்றைக்கு மக்களே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்ன பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா கருவில் இருக்கும் பெண் குழந்தை முதல் வயதான பாட்டி வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தேவையில்லை தங்கள் வீட்டு பெண்களுக்கு அண்ணனாக தம்பியாக பிள்ளையாக பாதுகாப்பு கொடுக்க எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் தான் வேண்டும் என்று மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் தினந்தோறும் கொடூர கொலைகளும் கொள்ளைகளும் பாலியல் குற்றச்சாட்டுகளும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்காமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தேவையில்லை மக்களை கண்ணும் கருத்துமாக காக்க வேண்டிய எங்கள் தலைவர் தான் முதலமைச்சராக ஆக வேண்டும் என்று மக்கள் சொல்கிறார்கள் தமிழ்நாட்டின் இளைஞர்களை எல்லாம் படிக்க வைக்க கல்வி கூடங்களை அமைத்து வளர்க்க வேண்டிய அப்பாக்கள் எல்லாம் இளைஞர்களை சீரழிக்க மது கடைகளை திறந்து இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்பாக்கள் தேவையில்லை போதை பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத அப்பாக்கள் தேவையில்லை ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய தாய்மார்களை டாஸ்மாக் கொண்டிருக்கும் இந்த ஆட்சியாளர்கள் தேவையில்லை என்று குடும்பத்தில் ஒருவராக தலைமகனாக நின்று எங்களை காக்க வேண்டும் தலைவர் மக்கள் கேட்கிறார்கள் தன்னாட்சியை ஒடுக்கி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே மொழி ஒரே மதம் என்று இந்தியாவின் பன்முகத்தன்மையை சிதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேண்டாம் பாசத்தோடு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை நம் தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள் எப்படியெல்லாம் மக்களை பிரித்து சூழ்ச்சி செய்து ஆட்சி அதிகாரத்தை ருசிக்கலாம் என்ற பாசிச ஆட்சியாளர்களும் வேண்டாம் எப்படியெல்லாம் மக்களை சுரண்டி ஒரு குடும்பம் மட்டும் வாழலாம் என்று நினைக்கக்கூடிய பாயாச ஆட்சியாளர்களும் வேண்டாம் பாசத்தோடு பாசத்தோடு மக்களை நேசிக்க கூடிய தலைவர் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள் ஒட்டுமொத்தமாக இந்த ஜனநாயகத்தை தோண்டி புதைக்க கூடிய இந்த ஒன்றிய பாஜகவும் மாநில திமுகவும் இனி தமிழ்நாட்டிற்கு தேவையே இல்லை இந்த ஜனநாயகத்தையும் ஜனங்களையும் காட்டக்கூடிய எங்கள் ஜனநாயகம் தான் வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள் இதுதான் இன்றைக்கு மக்களுடைய பார்வையாக இருக்கக்கூடியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு தன்னுடைய ரசிகர்களையும் கோலான கோடி மக்களையும் வாக்காளர்களாக இந்த கழகத்தின் தோழர்களாக மாற்றக்கூடிய ஒரே வல்லமை படைத்த தலைவர் நம்முடைய தலைவர் உடனே ஒரு கும்பல் கிளம்பிடுவாங்க ஒரே எம்ஜிஆர் தான் எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் வர முடியுமான்னு கேட்பாங்க எங்கள் தலைவரே சொல்லிவிட்டார் எம்ஜிஆர் என்றால் அது ஒருவர்தான் என்று ஆனால் இன்றைக்கு நான் சொல்கிறேன் எப்படி எம்ஜிஆர் என்றால் ஒருவர்தான் அவரைப் போல வர முடியாது என்று என்று பேசுகிறீர்களோ இன்னும் நூறாண்டு கழித்து தனபதி என்றால் ஒருவர்தான் தலைவர் என்றால் ஒருவர்தான் அவரைப் போல ஒரு முதல்வாய்வற்றார் மாட்டார் அவரை போல நல்லாட்சி கொடுக்க மாட்டார் என்று வருங்காலம் பேசக்கூடிய தளபதியாக நம் தலைவர் இருப்பார் மக்களை சந்திக்கல களத்துக்கு வரல இப்படி எல்லாம் சொல்லி குட்டி கரணம் போட்டு குறைவித்தை காட்டுவார்கள் ஆனால் இன்னும் பெருமையும் பேசிக் கொள்வார்கள் நாங்கள் பாரம்பரிய கட்சி ஐம்பது ஆண்டு கால கட்சி தாத்தா காலத்து கட்சி இந்தியாவிலேயே மாபெரும் எல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஊரெங்கும் மேடை போட்டு எங்கள் எங்கள் பற்றியும் பற்றியும் கழகத்தை இரவு வீட்டில் ஒப்பாதி வைக்கும் கிழவி போல அழுது கொண்டிருக்கிறீர்களே இதை விட என்ன சான்று வேண்டும் எங்கள் தலைவர் களத்துக்கு சென்று சேர்ந்து விட்டார் மக்கள் மனதிற்கு சென்று சேர்ந்து விட்டார் வெற்றியை நோக்கி சென்று சேர்ந்து விட்டார் இதுவே ஆதாரம் இவ்வளவு அரசியல் பேசுகிறோம் இவ்வளவு அதி தீவிரமாக அரசியல் மையப்படுத்தப்பட்டிருக்கிறோம் நம்மளை நோக்கி இவர்கள் எழுப்பக்கூடிய ஒரு ஏளனமான விமர்சனம் சின்ன பசங்க சின்ன பசங்க பேசுறாங்க சின்ன பசங்க கட்சியில் இருக்கிறாங்க என்றெல்லாம் பேசுகிறார்களே மேடைக்கு மேடை ஏறி நாடகம் போட்டு மக்களை ஏமாற்றி இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் அரசியல் புதுமை பெறணும் புது ரத்தம் பாய்ச்சணும் என்றெல்லாம் பேசிவிட்டு இன்று உங்களை நோக்கி கேள்வி எழுப்பும் போது எங்களை போன்ற இளைஞர்களை சின்ன பசங்க என்று சொல்றீங்களே உங்க பயம் நல்லாவே புரியுது உங்க பயம் நல்லாவே புரியுது ஆனா எழுதி வச்சுக்கோங்க இந்த சின்ன பசங்க இந்த சின்ன பசங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி எங்கள் தலைவரின் நல்லா உரை எழுதுவோம் இதை நடத்தி ஏற்றிருவோம் எத்தனை உருட்டல்கள் மிரட்டல்கள் அஞ்ச மாற்றம் தேர்தல் உங்கள் கதை முடிக்கும் வரை வாழ மாட்டோம் என்னுடைய உரையின் இறுதியாக சுருக்கமாக ஐயன் வள்ளுவனின் வாக்கை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன் காப்பாற்றும் இரையன்று வைக்கப்படும் நீதி மக்களுக்காக ஆட்சியாளர் கடவுளாக போற்றப்படுவார் நம் தளபதி வரும் காலத்தில் மக்கள் மனதில் போற்றப்படுவார் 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி தலைவர் கொடுக்கிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை வாய்ப்பளித்த என் உயிரான தலைவருக்கும் அன்பிற்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்தவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் வெற்றி நிச்சயம்